சொல்லுங்க இல்லைங்க ரயில நீங்க கரண்ட் கட் பண்ணது தப்புங்க அப்படிங்களாங்க அப்படின்னு இப்படிதான் பேசணுமாங்க? அது எனக்கு சொல்லிக் கொடுக்குது. விஜயகாந்துக்கு முடியாது. இதனால அன்பா சொன்னீங்கன்னா காலில் விழுவேன், எது உண்மைங்க. அதே மக்களுக்கு என்ன தேவை சொல்லுங்க, நான் மாட்டேங்க. அதை விட்டு விட்டு இந்த அடிச்சு போடுவேன் ஜெயில, அதுக்கெல்லாம் வேற ஆள், வேற வேற ஆள். நீங்க கை தட்டுறங்கிறதுக்காக சொல்லல, அது சட்டசபையில பாத்தீங்க. எதுக்கு நான் இப்படி கையை கட்டி கையை காட்டினா நாக்க துருத்தக்கூடாது. சட்ட புஸ்தகத்துல கையை காட்டக்கூடாது, நாக்க துருத்தக்கூடாதுன்னு எதிரிமே. எதற்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க? சரி, இனிமே எப்படின்னா என்னங்க ரொம்ப திமிரா விஜயகாந்த் நிக்கிறார், என்னையா இப்படி நிக்கூடாது, அப்ப இப்படிதான் நிக்கணும்னா இப்படி நிக்கணும், அப்புறம் எப்படிதான் நிக்கிறது? எதையும் சட்டம் நான் அப்ப இப்ப இப்படியே நின்னுக்கிட்டு எந்திரிக்குமா? வணக்கங்க, இனிமே சொல்லுங்க இல்லைங்க ரயில நீங்க கரண்ட் கட் பண்ணது தப்புங்க அப்படிங்களாங்க அப்படின்னு இப்படிதான் பேசணுமாங்க? அது எனக்கு சொல்லிக் கொடுக்குது. விஜயகாந்துக்கு முடியாது. இதனால அன்பா சொன்னீங்கன்னா காலில் விழுவேன், எது உண்மைங்க. அதே மக்களுக்கு என்ன தேவை சொல்லுங்க, நான் மாட்டேங்க. அதை விட்டு விட்டு இந்த அடிச்சு போடுவேன் ஜெயில, அதுக்கெல்லாம் வேற ஆள், வேற வேற ஆள். நீங்க கை தட்டுறங்கிறதுக்காக சொல்லல, அது சட்டசபையில பாத்தீங்க. அதாவது சொல்லுவாங்க, பைபிள்ல கூட நான் படிக்கும்போது சொல்லுவேன், வலது கை கொடுக்கிற தர்மம் இடது கைக்கு தெரியக்கூடாது. நான் சொல்றேன், கள்ளழகர் படத்துல சொன்னேன், வலது கை எடுத்து கொடுக்கிற அந்த நேரத்துல யோசிச்சா தப்பு தான், நான் இடது கையில எடுத்து கொடுக்கிறேன். அந்த அளவுக்கு தர்மம் மிகச் சிறந்தது, சால சிறந்தது. இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நீ நாலு ஏழைகளுக்கு உதவி பண்ணு பாரு, அதுல இருக்கிற சுகம் எதுலையும் கிடையாது. இதை நான் அனுபவிச்சிருக்கேன், நான் அணுவணுவா அனுபவிச்சிருக்கிறேன். வீடு கட்டணும்னு நான் நினைப்பேன், வீடு கட்ட விட மாட்டாங்க. வருமான வரி சோதனை பண்ணுவாங்க, இருக்கட்டும். ஆனா வீடு கட்டணுங்க போல பணம் எடுத்துட்டு போகணும். ஏன் நான் நல்லா இருக்கணுங்கிறதுல என்னை நம்பி வரங்க நல்லா சாப்பிடணுங்கிறதுக்காக தான். அதற்கு உண்டான வீடு இல்லையா, அந்த வீடு கட்டணுங்கிறக்கா எவ்வளவு போராடிருக்கேன். மனைவி கிட்ட நான் பேசிக்கிட்டே இருக்கேன். ஆக இதைத்தான் நான் கத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு கத்துக் கொடுத்தவர் யார்? என்னுடைய குருநாதர் மக்கத்தலகம் எம்ஜிஆர் அவர்கள் தான். ஆக நான் கத்துக்கிட்டு இருக்கிறேன், எல்லாருக்கிட்டையும் நான் கத்துக்கிட்டு இருக்கேன். என்ன நல்லதே கத்துக்கிறேன். என்ன என்ன என்னையே செத்த ஆறுக்கு மூணு என்ன கொண்டு போற? காசு பணத்தை கொண்டு போறியா? சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க கோடி கோடியா கொள்ளையடிச்சு ஊழல் பண்ணி சேர்த்து அந்த காசை கொண்டு போக போறீங்களா? இல்ல காசெல்லாம் எரிக்க போறீங்களா? சந்தன கட்டையால எரிக்கலாம், காசு இல்ல. காசு இல்லாத என்ன பண்ணுவீங்க? இல்ல புதைப்பாங்க. வாரின்ல கூட என்ன பண்ண, நீளம் ஆறுக்கு மூணு அதே வருஷம் குத்த வச்சு வைக்கலாம். இப்படி இப்படிக்கிறான், சும்மா ரெண்டு அடி போதும், இதுக்குள்ள சொருங்க மூணு அடிக்குள்ள. சோ அதுக்கு கூட இடம் இல்லையே, அப்புறம் எதற்கு உங்களுக்கு காசு பணம்?
மக்களை வாழவை, மக்களை சிரிக்கவை, மக்களை சந்தோஷப்படுத்து. இதைத்தானே நீங்க சொல்றது ஒவ்வொரு மதத்திலையும். பகவத்கீதையில கூட கிருஷ்ணர் என்ன சொல்றாருங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையுமே சொல்ல- எல்லா மதமும் ஒன்றைத்தான் சொல்லுது.